இறையேசுவில் பிரியமானவர்களே, தவக்கால அருள் நிகழ்வுகள், மனம் மாற நல்ல ஒரு தீர்மானம். இன்றைய நாளின் மைய சிந்தனையாக நமக்கு தரப்பட்டிருப்பது தம்மை தாமே தாழ்த்துகிறவர் உயர்த்த பெறுவர் என்பதுதான். இன்றைய நற்செய்தியை நாம் சற்று ஆழமாக அலசி ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், இயேசு கோபப்படுகின்றார். மிக அதிகமாக இயேசு கோபப்படுவதை நாம் பார்க்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 23வது அத்தியாயம் முழுவதுமாக நாம் பார்த்தோம் என்றால் இயேசுனுடைய கோபம் என்பது மிக அதிகமாக இருக்கின்றது. இயேசு கோபப்படுவாரா என்றெல்லாம் கூட நமக்கு சில சந்தேகங்கள் வரலாம். ஆனால் இயேசுவும் மனித பிறவியில்தான் இருந்தார். இயேசுவும் மானுடராகத்தான் வாழ்ந்தார். நம்மை போன்றுதான் அவர் வாழ்ந்தார். ஆகவே நம்மை போன்றுதான் அவருடைய கோபம் இருப்பதையும் நாம் காண்கின்றோம். ஏன் இன்னும் சில இடங்களில் கூட நாம் காணலாம். சில நேரங்களில் நாம் பார்த்தோம் என்றால் யோவான் நற்செய்தி 2வது அத்தியாயத்தில் இயேசு ஆலயத்திற்கு செல்கின்றார். அங்கே விற்போரை கண்டு இயேசு மிக அதிகமாக கோபப்படுவதை நாம் காண்கின்றோம். இன்னும் சில நேரங்களில் நாம் பார்த்தோம் என்றால், சின்னம் சிறிய மனிதருக்கு நீங்கள் எதிராக செய்தால் அவனுடைய முதுகில் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளுங்கள் என்று இயேசு சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறாக இயேசுவுக்கும் கோபம் வருகின்றது. குறிப்பாக இன்றைய நாளில் நாம் பார்த்தோம் என்றால், அதிலும் குறிப்பாக இன்றைய நற்செய்தி மத்தேயு 23வது அத்தியாயத்தில் நாம் பார்த்தோம் என்றால், மிக அதிகமாக இயேசு பரிசேயர், சதுசேயர், மறைநூல் வல்லுநர்களிடம் சற்று அதிகமாகவே கோபப்படுவதை நாம் பார்க்கின்றோம். எதற்காக இயேசு கோபப்பட வேண்டும்? அல்லது நாம் கூட பல நேரங்களில் கோபப்படுகின்றோம். அது யாரை நோக்கியதாக நமது கோபம் இருக்கிறது? நமது கோபம் எவ்வாறாக இருக்கிறது? இயேசுனுடைய கோபத்திலிருந்து நம்முடைய கோபம் எவ்வாறு மாறுபட்டதாக இருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைய நாளில் சற்று அலசி ஆராய்வோம். அதனால் இயேசு கோபப்படுகின்றார். மனிதர்களாகிய நாமும் கூட கோபப்படுகின்றோம். மிக எளிதாகவே நாம் கோபப்படுகின்றோம். இயேசு கோபப்பட்டவாறு எப்பொழுதாவது என்பதல்ல, மாறாக நாம் எப்பொழுதுமே கோபப்படுகின்றவர்களாக இருப்பதையும் நாம் காண்கின்றோம். ஒரு சில மனிதர்களை நாம் பார்த்தோம் என்றால் எல்லா நேரங்களிலும் அவர்கள் கோபப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனால் இயேசு அப்படியல்ல. ஆனால் சற்று அழுத்தமாக நாம் பார்ப்போம்.
நம்முடைய கோபங்கள் எல்லாம் நமக்கும் கீழே இருப்பவர்களிடம்தான் மிக அதிகமாக இருக்கின்றது. நம்முடைய கோபங்கள் எல்லாம் நமக்கு கீழே இருப்பவர்களிடம்தான் மிக அதிகமாக இருக்கிறது. நம்மை விட படிக்காதவர்கள், நம்மை விட அழகற்றோர், நம்மை விட தரத்தில் குறைந்தவர்களாக நாம் கருதுவோர், நம்மை விட வசதி வாய்ப்பினில் குறைந்தவர்கள், இவர்களிடத்தில்தான் மிக அதிகமான கோபங்கள் நமக்கு இருப்பதை நாம் காண்கின்றோம். இயேசுனுடைய கோபத்தில் இன்னொரு புறம் நாம் பார்த்தோம் என்றால், மிக அற்புதமாக இயேசு நாங்கள் தான் மிக பெரியவர்கள், நாங்கள் தான் பலசாலிகள், நாங்கள் தான் சட்டங்களை கட்டி காக்கின்றவர்கள் என்று சொல்லக்கூடிய சமூகத்தினருடைய கோபப்பட்டதை நாம் காண்கின்றோம். நம்முடைய கோபமெல்லாம் டிக்ரீசிங் ஆர்டர், இயேசுனுடைய கோபமெல்லாம் இன்க்ரீசிங் ஆர்டர். அதாவது எவ்வாறு சொல்வது, குறிப்பாக சமூகத்தில் மேல்நிலையில் இருப்பவர்களிடம்தான் இயேசுடைய கோபம் மிக அதிகமாக இருக்கிறது. பரிசேயர்களிடத்தில், சதுசேயர்களிடத்தில், மறைநூல் வல்லுநர்களிடத்தில் இயேசுனுடைய கோபம் மிக அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசு தன்னுடன் வாழ்ந்த சீடர்களிடம் கோபப்பட்டாரா? நிச்சயமாக அல்ல. அல்லது இயேசு நாசரேத்திற்கு சென்ற பொழுது கல்லால் எறிய முன் வருகின்றார்கள் தனது சொந்த ஊர் மக்கள். அவரிடத்தில் கோபப்பட்டாரா? நிச்சயமாக அல்ல. மாறாக அவர்களிடையே நழுவி செல்வதை நாம் காண்கின்றோம். அதே போன்று சமாரியர் பகுதிக்குள் இயேசு செல்கின்றார். அவர்களோ அவரை தடுத்து நிறுத்துகின்றார்கள். உடன் வந்தவர்கள் கோபப்படுகின்றார்கள். மேலே இருந்து கந்தக அமில மழை பெய்யச் செய்யட்டுமா என்று இயேசுவிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுதும் கூட இயேசு அங்கே கோபப்படாத சூழலைத்தான் நாம் பார்க்கின்றோம். இயேசு அவர்கள் மீது கோபப்படுவது கிடையாது. மாறாக அவரிடத்தில் கடிந்து கொள்கின்றார். சீடர்களிடத்தில் யார் பெரியவன் என்ற ஒரு விவாதம் வருகின்ற பொழுதும் கூட இயேசு கோபப்படவில்லை. மக்கள் கூட்டம் இயேசுவிடத்தில் பல்வேறு நேரங்களில் வந்து நெருக்குகின்றது. அப்பொழுதும் கூட இயேசு கோபப்படவில்லை. மாறாக இயேசு தன்னை விட மேலோர் என்று கருதிய மக்களிடம்தான் மிக அதிகமாக கோபப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாமும் கூட கோபப்படுகின்றோம். கோபம் என்பது அவசியம்தான். குறிப்பாக நமது எதிர்ப்புணர்வுகளை காட்டுவதற்காக, அல்லது இவ்வளவு நாட்கள் எங்களை நீங்கள் மிக அதிகமாக துன்புறுத்தி கொண்டிருக்கின்றீர்களே, அந்த வலியின் வேதனையால் வருவதுதான் கோபமாக இருக்கிறது. அவ்வகையில் நாம் பார்த்தோம் என்றால் இயேசுவை போல கோபப்பட கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை விட கீழே இருப்பவர்கள் அல்ல, நமது குடும்பத்து மனிதர்கள் அல்ல. குடும்பத்தில் இன்னும் சொல்லப்போனால் படிக்காதவர்கள், அல்லது தரம் தாழ்ந்து இருப்பவர்கள், அல்லது தீமை செய்பவர்கள், பாவம் செய்பவர்கள், இவரிடத்தில் நமது கோபத்தை காண்பிப்பதல்ல. மாறாக இயேசுவை போல நமது கோபங்களை எல்லாம் சேமித்து வைப்போம். ஏனென்றால் எளிய மனிதர்கள் தவறு செய்வது என்பது மிக மிக குறைவுதான், மிக மிக குறைவுதான். ஏனென்றால் அவர்கள் அவ்வளவுவாக தவறு செய்வது கிடையாது. மிகப்பெரிய தவறுகளையும் அவர்கள் செய்வது கிடையாது. மாறாக நல்லவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றார்களே, அவர்கள்தான் இந்த உலகத்தில் மிக அதிகமாக தவறுகளை செய்பவர்களாக இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, மிக அற்புதமான வாக்கியம் ஒன்று இருக்கின்றது.
இந்த உலகத்தில் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பகுத்தாய்வை செய்வது நல்லவர்கள்தான் என்று. இந்த உலகத்தில் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த நல்லவர்களையும் கெட்டவர்களையும் பிரித்து வைப்பது, இந்த பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்வது இந்த நல்லவர்கள்தான் என்பார்கள். ஆகவே நல்லவர்கள் என்று சொல்லி மார்தட்டி கொள்கின்ற பொழுது கடவுள் நம்மை சற்று பார்க்கின்றார், நமது பாவங்களை எல்லாம் ஏறெடுக்கின்றார். மாறாக தாழ்ந்தவர் என்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது கடவுள் மிக அற்புதமாக நம்மை ஆசிர்வதிக்கின்றார். ஆகவே நம்மையே நாம் உயர்த்தி கொள்ளாமல், மாறாக இந்த உலகத்தில் நானும் ஒரு ஜீவராசி, இந்த உலகத்தில் நானும் கடவுளால் படைக்கப்பட்டவன், இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தில் நானும் கடவுளினுடைய சாயலால் உருவாக்கப்பட்டவன், என்னை போன்றுதான் அனைவருமே என்ற ஒரு மனநிலையை கொண்டு வாழ்வோம். ஜெபிப்போமா? அன்பு தந்தை இறைவா, நான் தான் இந்த உலகத்திற்கு மிக வேண்டியப்பட்டவன், நான் தான் இந்த உலகத்தில் மிக பெரியவன். எனது குடும்பத்தில், எனது சமூகத்தில், எல்லா இடங்களிலும் என்னை தவிர வேறொருவரும் வந்துவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணமெல்லாம் இல்லாமல் எப்பொழுதுமே உனது அன்பு குழந்தையாக மிக நேர்த்தியாக மிக தாழ்ச்சியுடன் வாழக்கூடிய சக்தியையும் ஆற்றலையும் எனக்கு தந்தருளும். ஆமேன்.